Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
மருத்துவர் ராமதாஸ் பாமகவினுடைய தலைவர் anbumani ramadoss இடையில ரொம்ப நாளா புகஞ்சுக்கிட்டு இருந்த அந்த மோதல் அப்படிங்கிறது இன்னைக்கு பொது மேடை வரைக்கும் வந்துருச்சு. அதை பத்தி தான் இந்த Decode நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் வெங்கடேஷ்.
அன்புமணிக்கு உதவியாக மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்துல இன்னொன்னு போடு, குடும்பத்துல வச்சுக்கிட்டு
அவ்வளோ நன்றி. யார் சொல்றது? நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பிச்ச கட்சி, நான் என்ன சொல்றாலும் அதுதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள்.
பாமகவினுடைய பொதுக்குழு கூட்டம் புதுச்சேரியில நடந்துச்சு. தொடக்கத்துல அந்த தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றினாங்க. அதுக்கப்புறம் கட்சி அலுவல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நடத்தி முடிச்சாங்க. நன்றி உரைக்கு முன்னாடி மருத்துவர் ராமதாஸ் அறிவிப்பை வந்து கொடுக்கிறாரு. அதாவது anbumani ramadoss தலைவரா இருக்காரு, அவருக்கு ஐம்பது தொகுதிகள்ல முக்கியமான பொறுப்பு இருக்கு. அதையெல்லாம் கவனிக்கிறதுக்கு அவருக்கு உதவுற வகையில ஒருத்தரை இளைஞர் சங்கத்தினுடைய தலைவரா நான் அங்க நியமிக்க போறேன். அவர் யாருன்னா பரசுராமன் முகுந்தன் அப்படிங்கிற ஒரு பேரை அறிவிக்கிறாரு.
அன்புமணிக்கு உதவியாக மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார்.
anbumani ramadoss உடனே அதுக்கு வந்து ரியாக்ட் பண்றாரு. எனக்கு உதவியாவா, வேணாம் அப்படின்னு சொல்றாரு ஸ்டேஜ்லயே. அந்த இடத்துலதான் வந்து அரங்கமே வந்து கொஞ்சம் அப்படியே ஷாக் ஆகி அமைதியாச்சு. என்னடா வந்து இப்படியே மேடையிலேயே வந்து அவர் ரெஸ்பாண்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு.
மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமா,
எனக்கெல்லாம் வேணாம்.
அதுக்கப்புறமா அன்புமணி தொடர்றாரு. அவன் இப்பதான் கட்சியில சேர்ந்தான், நாலு மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள பொறுப்பு கொடுத்தா எப்படி, அனுபவம் இருக்கிறவங்கள களத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி கொடுங்க அப்படிங்கிறதான் நாங்க சொல்றோம் அப்படின்னு சொன்னாரு.
இப்பதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில, நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்?
உடனே மருத்துவர் ராமதாஸ் குறுக்கிட்டு, இது நான் உருவாக்கின கட்சி, இங்க என் சொல் பேச்சை கேட்காதவங்க யாரா இருந்தாலும் கிளம்பி போயிட்டே இருக்கலாம், நான் சொல்றதுதான் இங்க நடக்கணும் அப்படின்னு சொல்லி மேடையிலே அவரும் சொல்ல அந்த இடத்துல உஷ்ணம் ரொம்பவே அதிகமாயிருச்சு.
நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பிச்ச கட்சி, நான் என்ன சொல்றாலும் அதுதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள்.
ராமதாஸ் இன்னொரு முறை அழுத்தமா சொன்னாரு, முகுந்தன் தான் இளைஞர் சங்கத்தினுடைய தலைவரா இருப்பாரு, நான் நியமிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்க வந்து கரகோஷம் இருந்துச்சு, கைதட்டினாங்க. உடனே அன்புமணி ராமதாசனுடைய ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சுன்னா, கைதட்டுங்க, குடும்பத்துல இன்னொரு ஆளா, ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த மைக்கை டக்குன்னு அந்த டேபிள்ல வந்து போட்டாரு. அங்க இருந்த தொண்டர்களுக்கு இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாம எல்லாருமே அமைதியாயிட்டாங்க. ராமதாஸ் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாரு. அன்புமணி அந்த டேபிள்ல போட்ட அந்த மைக்கை பக்கத்துல இருந்த கௌரவ தலைவர் ஜி கே மணி அதை எடுத்துக்கிட்டாரு கையில, இனிமேலும் அவர் பேச விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஜி கே மணி கையில இருந்த அந்த மைக்கை anbumani ramadoss கொடுங்கன்னு சொல்லி வாங்கி ஒரு அறிவிப்பை செஞ்சாரு. சென்னை பனையூர்ல நான் ஒரு புது அலுவலகம் திறந்திருக்கேன், யாராவது என்னை வந்து பார்க்கணும்னா அங்க வந்து பாருங்கன்னு சொல்லி மேடையிலேயே வந்து நம்பரையும் அனௌன்ஸ் பண்ணாரு.
எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன் ஒரு புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம்.
anbumani ramadoss இப்படி சொன்ன உடனே அந்த இடத்துல உச்சக்கட்ட ஹீட் இருந்துச்சு. இருந்தாலும் மருத்துவர் ராமதாஸ் தன்னுடைய நிலைப்பாட்டுல இருந்து அவர் பின்வாங்குறதா இல்ல, நான் சொல்றது சொல்றதுதான், இளைஞர் சங்கத்தினுடைய தலைவராக முகுந்தன் தான் இருப்பார், இன்னொரு தடவை சொல்றேன், ஸ்ட்ராங்கா சொல்றேன், கேட்டுக்கோங்க, யாருக்காவது விருப்பம் இல்லை நான் சொல்றதுல அப்படின்னா நீங்க வந்து கிளம்பி போகலாம், அது யாராக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி திரும்பவும் அழுத்தமா சொன்னாரு. அதுக்கப்புறமா வந்து அந்த நன்றி உரை அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா அன்புமணி ராமதாசும் கிளம்பி வந்துட்டாரு. சரி, இந்த பிரச்சனைக்கு முக்கியமான காரணமா இருக்கிறது முகுந்தன் அப்படின்னு சொல்லப்படுற அந்த நபர் தான். யார் அந்த முகுந்தன்? அவரை ஏன் இளைஞர் சங்கத்தினுடைய அந்த தலைவரா நியமிக்கிறதுக்கு anbumani ramadoss எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு அப்படிங்கிற கேள்வி எழுது. முகுந்தன் யாருன்னு கேட்டீங்கன்னா மருத்துவர் ராமதாசினுடைய பேரன். அவருடைய மூத்த மகள் காந்திமதியினுடைய மகன் தான் இந்த முகுந்தன் பரசுராமன். அவர் சமீபத்துலதான் கட்சியில சேர்ந்தாரு. அதுக்கு முன்னாடி களத்துக்கு பெருசா அவர் வந்த மாதிரியும் தெரியல. திடீர்னு அவரை இந்த இளைஞர் சங்க தலைவர் பதவிக்கு நியமிக்கிறது அப்படிங்கிறது அன்புமணி ராமதாஸுக்கு பிடிக்கல. அவர் சொல்ற காரணம் என்னவா இருக்குன்னா, ஏற்கனவே நம்ம கட்சியை வந்து குடும்ப கட்சி குடும்ப கட்சின்னு சொல்றாங்க, திமுக போன்ற கட்சிகளை வந்து நம்ம அடிச்சோம்னா உடனடியா வந்து அவங்க நம்மளை குடும்ப கட்சி, அப்பா மகன் சேர்ந்து கட்சி நடத்துறாங்க, சீட்டுக்காக வந்து கட்சி நடத்துறாங்க, பணத்துக்காக கட்சி நடத்துறாங்க அப்படிங்கிற விமர்சனம்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம குடும்பத்துல இருந்து இன்னொருத்தர் எடுத்துட்டு வந்து கட்சியில சேர்த்தா பரவாயில்ல, நேரடியா ஒரு பொறுப்பு கொடுத்தா எப்படி அப்படிங்கிறது தான் அன்புமணி ராமதாசனுடைய கோபம்னு சொல்றாங்க. அது அவருடைய வார்த்தையிலுமே மேடையிலேயே தெரிஞ்சிச்சு. குடும்பத்துல இருந்து இன்னொரு ஆளா, அது ஒரு மாதிரியா இருக்கு, ரொம்ப அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மைக்கை வச்சாரு.
கை தட்டுங்கப்பா.
குடும்பத்துல இன்னொன்னு போடு, குடும்பத்துல வச்சுக்கிட்டு அருமையா.
அவ்வளோ நன்றி. யார் சொல்றது?
அது மட்டும் இல்லாம கட்சியில களத்துல வேலை செய்யற இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்து கட்சியில இருக்கிற முக்கியமான பொறுப்பு கொடுத்தாதானே கட்சி வளரும். இதை வந்து நம்ம ஏன் திரும்பி திரும்பி குடும்பத்துக்குள்ளேயே கொடுத்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறது அன்புமணி ராமதாசனுடைய ஒரு கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. முகுந்தனை இந்த பதவியில நியமிக்கிறது தொடர்பான இந்த பிரச்சனை அப்படிங்கிறது அங்க மட்டும் நடக்கல, அதுக்கு ஒரு வாரம் முன்னாடியே நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. மேடையிலே கூட நம்ம கவனிச்சிருந்தா ஒண்ணு தெரியும், மருத்துவர் ராமதாஸ் வந்து முகுந்தனை மேடைக்கு வர சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு நாலஞ்சு தடவை கேட்கிறாரு. அப்பயும் வந்து முகுந்தன் மேடைக்கு வரல. அப்புறமா தான் சொல்றாங்க முகுந்தன் கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த மேடையில் அந்த நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடியும் அந்த இடத்துல ஏதோ ஒரு வாக்குவாதம் நடந்தது அப்படிங்கிறது தெரியுது.
எங்கப்பா முகுந்தன் இல்லையா? முகுந்தன் போயிட்டாங்க.
அதுக்கு முன்னாடி ஒரு வாரமா முகுந்தனுடைய நியமனம் குறித்து அங்க தைலாபுரத்துல வந்து பிரச்சனை நடந்துகிட்டே இருந்திருக்கு. அப்பா மகனுக்கு இடையில அந்த வாக்குவாதம் தொடர்ந்துகிட்டே இருந்திருக்கு அப்படிங்கிறதான் நமக்கு கிடைக்கிற தகவலா இருக்கு. கட்சியில வேலை பார்த்த மற்ற இளைஞர்களுக்கு வாய்ப்பு தரணும் அப்படிங்கிற அன்புமணியினுடைய அந்த கோரிக்கை நியாயமா இருக்கு அப்படின்னாலும் பின்னாடி அவருக்கு வேறொரு விஷயமும் இந்த நியமனத்துல ஒரு நெருடலா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க பாமக வட்டாரத்தை சேர்ந்தவங்க. அவங்க சொல்றது என்னன்னா, anbumani ramadoss ஏற்கனவே ஒரு வாரிசு அப்படிங்கிற அடிப்படையில கட்சியில வந்து தலைவர் ஆகிட்டாரு. இப்போ அடுத்ததா ஒருத்தரை அதே குடும்பத்துல இருந்து கட்சிக்குள்ள கொண்டு வந்தோம் அப்படின்னோம்னா அது ஃபியூச்சர்ல அன்புமணிக்கு எதுவும் இடைஞ்சலா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணியும் அவருடைய குடும்பமும் நினைக்கிறதா வந்து சொல்றாங்க. ஸோ அதனாலையும் இவரை வந்து இப்பவே வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கு அப்படின்றது பாமக வட்டாரத்துல இருந்து நமக்கு சொல்ற தகவலா இருக்கு. பாமக தலைவர் அன்புமணி ராமதாசுக்கும் மருத்துவர் ராமதாசுக்கும் இடையிலான இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இப்போ ஆரம்பிச்சது கிடையாது. இதுக்கு முன்னாடி பல்வேறு தருணங்கள்ல இந்த பிரச்சனை மோதல் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம செய்திகள் வந்து கசிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. உதாரணத்துக்கு இதுக்கு முன்னாடி இளைஞர் சங்கத்தினுடைய தலைவராக வந்து ஜி கே மணியினுடைய மகன் ஜி கே எம் தமிழ்குமரனை வந்து நியமிச்சாரு மருத்துவர் ராமதாஸ். அதுக்கு anbumani ramadoss அப்பவே எதிர்ப்பு தெரிவிச்சாரு. ஆஹ் தமிழ்குமரனை அங்க நியமிக்கிறதுக்கான காரணம், அப்போ தலைவராக இருந்த ஜி கே மணியை கௌரவ தலைவராக்கிட்டு அந்த தலைவர் பதவியை அன்புமணி ராமதாஸ்க்கு வந்து கொடுத்தாங்க. சரி, கௌரவ தலைவர் அப்படிங்கிறது பவர் இல்லாத ஒரு பதவி அப்படிங்கிறதுனால அவருடைய மகன் தமிழ்குமரனுக்கு இளைஞர் சங்கத்தினுடைய தலைவர் பதவி கொடுத்தாரு ராமதாஸ். அதுக்கு வந்து anbumani ramadoss அப்பவே எதிர்த்தாரு. ஏன்னா தமிழ்குமரனும் பெரிய அளவிலான அந்த களத்துல வந்து வேலை பார்த்தது கிடையாது, அவர் கட்சியில இருக்காரு அப்படிங்கிறது மட்டும்தான் பேர். ஸோ அவரை நியமிக்கும் போது அன்புமணி ராமதாஸுக்கும் ராமதாஸுக்கும் இடையில கடுமையான மோதல் நிலவி இருக்கு. anbumani ramadoss கோபப்பட்ட மாதிரியே தமிழ்குமரனுடைய செயல்பாடுகள் கடந்த இரண்டு ஆண்டுகள்ல பெரிய அளவுல இல்லை அப்படிங்கிறது தான் பாமக கட்சிக்குள்ள இருக்கிற கருத்தாவும் இருந்துச்சு. ஸோ அதனால அவரும் வந்து இப்ப பதவி விலகிட்டாரு. அதுக்கப்புறமா தான் முகுந்தனை கொண்டு வர்றதுக்கான முயற்சியில ராமதாஸ்க்கும் அன்புமணி ராமதாஸ்க்கும் இடையில இந்த மோதல் ஏற்பட்டிருக்கு. மருத்துவர் ராமதாஸ்க்கும் அன்புமணி ராமதாஸ்க்கும் இடையில இதுக்கு முன்னாடி நடந்த இன்னொரு முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது நாடாளுமன்ற தேர்தலில் யாரோட கூட்டணிக்கு போறது அப்படிங்கிறது தான். மருத்துவர் ராமதாஸ் என்ன சொல்றாரு, நம்ம அதிமுகவோட கூட்டணிக்கு போவோம், ஏன்னா பாஜகவோட கூட்டணிக்கு போறது அப்படிங்கிறது தமிழக மக்களுடைய எண்ணத்துக்கு எதிராக போற மாதிரி இருக்கு. பாஜகவோட நம்ம கூட்டணிக்கு போனோம்னா நம்மளுடைய செல்வாக்கு குறையத்தான் செய்யும் அப்படிங்கிறது மருத்துவர் ராமதாசினுடைய வாதமா இருக்கு. ஆனா anbumani ramadoss என்ன சொன்னார்னா, இல்ல நம்ம பாஜகவோட போறதுதான் நல்லது, ஏன்னா பாஜக திரும்பி ஆட்சிக்கு வர மாதிரி தெரியுது, அவங்க வந்துட்டாங்கன்னா நம்ம அவங்களோட கூட்டணியில இருக்கிறத வச்சு ஒரு அமைச்சர் பதவியை, மத்திய அமைச்சர் பதவியை வாங்கிடலாம் அப்படிங்கிறது anbumani ramadoss போட்ட கணக்கு. இதுல கடுமையான வாக்குவாதங்கள் மகனுக்கும் அப்பாவுக்கும் இடையில வந்து நடந்துச்சு. கடைசி வரைக்கும் இவங்க யார் கூட்டணிக்கு போக போறாங்க அப்படிங்கிறது தெரியாம வந்து பிளக்சுவேட் ஆயிட்டே இருந்துச்சு. அதிமுக சார்பிலையும் போய் பார்த்தாங்க, பாஜக சார்பிலையும் போய் பார்த்தாங்க. ஆனா முன்னாடி நாள் நைட்டு அதிமுகவுக்கு கிரீன் சிக்னல் காட்டிட்டு அடுத்த நாள் அதிகாலையில பாஜகவோட கூட்டணி ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டாங்க பாமக சார்புல. அதுக்கப்புறமா அன்னைக்கு மோடி வந்தாரு. அப்படியே அந்த கையெழுத்து போட்ட கையோட அப்படியே மோடியினுடைய அந்த பிரச்சார மேடைக்கு போய் அப்பாவும் மகனும் உட்காந்து அந்த பொதுக்கூட்டத்துல வந்து பங்கேற்றாங்க. ஸோ அப்ப இருந்து அன்புமணி ராமதாஸ்க்கும் ராமதாஸ்க்கும் இடையில இருக்கிற அந்த பிரச்சனை அப்படிங்கிறது அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டே இருந்துச்சு அப்படிங்கிறது தான் விவரம் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. சரி, தேர்தல் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நிர்மலா சீதாராமன் ஒரு பட்ஜெட் வந்து தாக்கல் பண்றாங்க. அதுல தமிழ்நாட்டினுடைய பெயரும் தமிழ்நாட்டுக்கு பெரிய அளவிலான திட்டங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வருது. அதை ராமதாஸ் வந்து முன்வைக்கிறாரு. தமிழ்நாடு இந்த பட்ஜெட்ல புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற சாராம்சம் கொண்ட ஒரு அறிக்கையை வந்து மருத்துவர் ராமதாஸ் வெளியிடுறாரு. அதுக்கு எதிராக இன்னொரு நிலையில anbumani ramadoss பேசுறாரு. தமிழ்நாட்டினுடைய பேரோ தமிழ்நாட்டுக்கு திட்டங்களோ வரணும்னா நீங்க எங்களுக்கு இருபத்தஞ்சு எம்பிக்கள் கொடுத்துருக்கணும்ல அப்படின்னு சொல்லி அவர் பேசிட்டு போயிடுறாரு. அதுவுமே அந்த இடத்துல சர்ச்சையாச்சு. அப்போ நீங்க அரசியலுக்காக மட்டும்தான் கூட்டணியில இருக்கீங்களா, மக்களுடைய நலனுக்காக நீங்க கூட்டணியில இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு anbumani ramadoss நோக்கி ஒரு விமர்சனம் வந்துச்சு. இந்த விஷயத்திலுமே அப்பாவினுடைய நிலைப்பாடு ஒன்னா இருக்கு, மகனுடைய நிலைப்பாடு இன்னொன்னா இருக்கு அப்படின்னு சொல்லி அப்பவே பெரிய விமர்சனங்கள் எழுந்துச்சு. அது மட்டும் இல்ல, இவ்வளவு நடந்ததுக்கு பிறகு முகுந்தன் இளைஞர் சங்கத்தினுடைய தலைவராக அவர் பதவி ஏற்பாரா, anbumani ramadoss நான் பனையூர்ல ஒரு அலுவலகம் போட்டிருக்கேன், அங்க வந்து பாருங்கன்னு சொல்றாரு. ஒருவேளை அவர் தனியா செயல்படுவாரா? இந்த பிரச்சனைகள்லாம் எப்போ முடிவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் நமக்கு போக போக தான் விடை தெரியும். ஸோ அதை பத்தி எல்லாம் தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியில பார்க்கலாம். வேறொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.